நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வேம்பாருக்கு வந்திருக்கோம். வேம்பாரில் மேரி மாதா கருப்பட்டி கடைக்கு வந்திருக்கோம். இந்த கருப்பட்டி கடையில் இப்போ நம்மளுக்கு பனை சார்ந்த எல்லாமே கிடைக்குது. பனம் கருப்பட்டி, பனம் கற்கண்டு, பனங்கருப்பட்டி தூள், அப்புறம் பதினோரு வகையான மூலிகைகள் போட்டு சில தூள்கள்லாம் வச்சுருக்காங்க. அதுகளையும் பார்க்க வந்திருக்கிறோம். அடுத்து நம்ம பனை ஓலைகள்லேருந்து என்னென்ன கைவண்ண பொருள்கள்லாம் செய்கிறாங்களோ அது எல்லாமே நம்ம அண்ணன்ட்ட கிடைக்குது. அண்ணன் பேர் என்னன்னா?
இஸ்தாகி இஸ்தாகி அன்பரசு பேர் சொன்னா அதில் அதில் போட்டிருக்கிறது அப்படி தான் போட்டிருக்கு.
சரிண்ணா.
ஏரியா கடன்.
மேரி அக்கா கடைன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த கடையில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் இதை பற்றி சொல்கிறீங்களா?
இது வந்து கருப்பட்டி பவுட்ரு. இப்போ நார்மலாக இருக்கிற கருப்பட்டி அப்படியே தூள் பண்ணி வச்சுருக்கிறோம்.
கருப்பட்டி பவுடர். இது காமிங்க. சரி.
இது வந்து நார்மல் கருப்பட்டி தூள் இது.
ம்.
அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கு கருப்பட்டி. இந்த கருப்பட்டி தூளில் சுக்கு, மிளகு, ஏலக்காய் மூணும் இதில் கலந்துருக்கும். இது வந்து நம்ம சுக்கு காப்பி மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா இது நார்மல் பவுட்ரு வந்து நம்ம இடியப்பம், உப்புமா, ஆப்பத்துக்கு ஆப்பத்துக்கு வைப்பாங்கள்ல பால், அதுக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
அந்த மாதிரி. ஆமாம், நம்ம டீ எல்லாமே இது வந்து நார்மலாக நம்ம கருப்பட்டி பவுட்ரு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து பதினோரு வகையான நாட்டு மருந்துகள் போட்டிருக்கோம்.
நான் ஃபுல்லாமே நான்
ஆ எல்லாமே நாட்டு மருந்து. அதாவது என்னென்ன மருந்து பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, ஏலக்காய், நறுக்கு முளம்னு
இங்கே காட்டு கேமரா லைட்டாக ஃபோக்கஸ் வந்து காட்டு.
நறுக்கு முளம், அதிமதுரம், வால் மிளகு, சாரண வேர், திப்பிலி, சித்திரத்தை, மல்லி, ரத்தரான்னு இது.
பதினோரு வகையான வந்து
ஆமாம் ஆமாம், நாட்டு மருந்துகள் இதில் போடுறோம். இது வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக, சிறிய சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிடலாம்.
சின்ன பெரிய எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஆ எல்லாருமே சாப்பிடலாம். ஆமாம், உட
மற்றபடி டேப்லெட் எடுக்கிறவங்களாம் சாப்பிட்லாமா? அதை டேப்லெட் எடுக்கிறாங்க இல்லையா,
எல்லாரும் ஆ எல்லாம் சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம்.
எல்லாருமே சாப்பிட்லாம். சரி.
இது வந்து நம்ம பணம், இது வந்து நம்ம கற்கண்டு, முதல் தர கற்கண்டு இது.
முதல் தரமா அது
ஆமாம், முதல் தரம் நூல் கற்கண்டு.
நூற்கள் கண்டு.
ஆமாம், நூல் கற்கண்டு.
அது நூலில் படம்
அந்த நம்ம
இதில் அது போக சுகர் எவ்வளவு, ஃபேட் எவ்வளவு, எனர்ஜி எவ்வளவு எல்லாமே எழுதிடுறீங்க.
அந்த ட்ரம்மு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும் கற்கண்டு.
ப்ரோட்டீன் எவ்வளவுன்னு. சரி. ம். இதோட ரேட்டு சொல்லலாமா சார்?
ஆமாம், இது வந்து மார்க்கெட் விலை வந்து ரெண்டாயிரரூவா.
ரெண்டாயிரம் ஒரு கிலோ.
ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
இப்போ இது வந்து அளவு வந்து எவ்வளோ இடம்னு சொல்லலாம்?
இது வந்து இரநூத்தம்பது ரூபா.
வேறு இதில் என்ன வெரைட்டி இருக்குது? நிறையா பொருள் இருக்கு இல்லையா?
ஆமாம், இது வந்து பானை கற்கண்டு. இது வந்து நம்ம வந்து பதனி, அது வந்து இந்த கற்கண்டு வந்து
இந்த கருப்பு இந்த இந்த கருப்பு டிஃப்ரெண்ட் இருக்கு.
இது வந்து பதனியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். அதாவது பதனி அந்த சுண்ணாம்பு வண்டியெல்லாம் எடுத்துட்டு பதனியை தெளிய வச்சோம்னா அதில் சுண்ணாம்பு கீழே உட்காரும்.
சரி. ம்.
அதை எடுத்துட்டு மேலே இருக்கிற பதனியை ஃபில்ட்ரு பண்ணி இது தயாரிக்கிறது.
ஓகே.
ஆமாம், இது இந்த கொஞ்சம் பால்லெல்லாம் போடும்போது தெரியாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
பார்க்கலாம்.
இது வந்து நம்ம அப்படியே பதனியை இறக்கி அப்படியே காய்ச்சுறது.
அப்படியா?
ஆமாம், அப்படியே காய்ச்சுறது. இது கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி கா பதனியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து காய்ச்சுறது. இது நம்ம இறக்கிட்டு வந்த மாதிரியே அப்படியே சலிச்சுட்டு அப்படியே ஊற்றி காய்ச்சுறது, பானையில் ஊற்றிடுவோம். இது வந்து பானை கற்கண்டு.
செய்முறைகளில் மா மாறுபடும் போது அதோட பலன்களும் மாறுபடுது நமக்கு.
ஆமாம், அந்த அந்த இது வந்து சுண்ணாம்பை நீக்கிட்டு எடுத்த கற்கண்டு, இது சுண்ணாம்பை நீக்காமல் இருக்கிற கற்கண்டு. இது ரெண்டுக்கும் இதான் வித்தியாசம்.
எந்த கற்கண்டுகள்லாம் பெரிய பெரிய கற்கண்டுகளாக இருக்கும்.
ஆமாம், அது நம்ம வந்து நம்ம போடுறப்ப சிறுசு பெருசு சரல் மூணு விதமாக எடுப்போம். இது வந்து பெருசு, இது வந்து பொடிமணின்னு சொல்லுவோம்.
சரி. ஆனால் எல்லாமே ஒரே தரத்துல தான் இருக்கும்.
தரம் ஒன்று தான். அதில் கிடைக்க நம்ம உடச்சி எடுக்கிறப்ப, நம்ம கல்கண்டை விளைய வச்சு உடச்சி எடுக்கிறப்ப இந்த மாதிரி பெரிய பீஸும் கிடைக்கும்.
சைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்.
இது வந்து பொடிமணி, இது கொஞ்சம் பொடிமணியாக இருக்கும்.
சரி
இன்னொன்று இதில் சரல் ஒன்று இருக்குது.
சரி. சிறுசுக்கும் பெருசுக்கும் டிஃப்ரெண்ட் விலையில டிஃப்ரெண்ட் ஏற்படுமா எப்படி?
விலை எல்லாம் ஒரே விலை தான், சைஸு தான் முன்ன பின்ன இருக்கும்.
ஒரே அளவில். சரி சரி சரி.
ஆமாம், குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான்.
ஏன்னா சில சில கடைகளில் பார்க்குறேன் நான்.
ம்,
என்னென்னா இது வந்து கொஞ்சம் ராயல் அப்படின்றாங்க, பெரிய சைஸாக இருந்தால்.
அப்படிலாம் ஒன்று நம்ம கடையில் நம்மளே தயாரிக்கிறதுனால எல்லாமே இது.
ஆமாம். தயாரிப்பு எல்லாமே உங்களோட
ஆமாம், இது எல்லாமே நம்ம தயாரிப்பு தான்.
அந்த தயாரிப்பு ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போட்டுருவாங்க.
ஆ,
சரி. அப்புறம் வேறு?
வேறு இந்த இருக்குது நம்ம இது அது வந்து பவுடர் ஐட்டங்கள், கருப்பட்டி தூள் ஐட்டம்.
ம்.
ஆமாம், இது வந்து நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கிற வட்டு கருப்பட்டி.
வட்டு கருப்பட்டி இப்போ எல்லா ஊர்கள்லையும் சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், நம்ம சிரட்டையில் நம்ம எல்லா இடத்துங்கள்லையும் கிடைக்கிற இது வந்து வட்டு கருப்பட்டி.
உள்ள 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 நில் மதி, உள்ள நில் மதி.
வட்டு கருப்பட்டி இது வந்து கிலோ என்ன ரேட்டுங்க சார்?
ஆ ஆ இது வந்து நம்ம கடையில் நான் நார்மலாக முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இது வந்து கிலோ முந்நூறுவான்னு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
மற்ற கடையில் நானூறுவான்னு கொடுக்குறாங்க, நீங்கள் முந்நூறுவாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆ முந்நூறுரூவா நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறதுனால முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
சரி. இப்போ இன்னொரு கருப்பட்டி, பழைய கருப்பட்டி இருக்குங்க இல்லையா, அதை பற்றி.
பழைய கருப்பட்டி தான் இருக்குல்ல, இதுதான் பழைய கருப்பட்டி.
சரி.
நம்ம இதில் போட்டு வச்சுருந்து நம்ம கருப்பட்டி உருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெருப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
ம். ம். சரி.
இது
அப்போ க இப்போ நெருப்பெல்லாம் கீழே போய் மூட்டினோம் அப்படின்னா இப்போ கருப்பட்டி வந்து எடை குறையாதா?
ஆ எடை குறைய தானே செய்யும்.
சரி.
ஏ இப்போ பத்து கிலோ போட்டு அந்த மாதிரி பாதுகாத்து வைக்கிறப்ப ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறப்ப வெயிட்டு குறையும்.
ம். ம்.
பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ அடி வந்துடும். ஆமாம், அதனால இது நாங்கள் கொஞ்சம் ரேட்டு லாஸ்ன்னா நாங்கள் அந்த ரேட்டை இதில் எடுப்போம்.
அப்போ எடை அதிகமாகும் போது அப்போ உங்களுக்கு லாஸ் தானே இல்லையா?
இதில் தான் சேர்த்து ஒரு இருபது ரூபா சேர்த்து வச்சு கொடுக்கணும்.
சரி. இது முந்நூறுவான்னா இதுக்கு ரேட்டு முந்நூற்றி ஐம்பது
புதுசுக்கும் பழசுக்கும் இது வந்து முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி முந்நூற்றி இருபது ஆ அந்த மாதிரி.
இதுக்கு இதுக்கு ருசி மாறுபடுமா இல்லை ஒரே ரேட்?
இது வந்து கருப்பட்டி வந்து பழைய கரு கருப்பட்டி நாள் ஆக ஆக அதோட மெடிசன் வந்து அதிக இது சத்து உள்ளது.
மெடிசனும் அதிகரிக்கும், டேஸ்ட்டும் அதிகரிக்கும், ரெண்டாவது நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம், ஆ டேஸ்ட்டும் நல்லா வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இதோட எக்ஸ்பிரி டேட்டுக்கா இதோட எக்ஸ்பிரி டேட் அது எவ்வளோ நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க?
ஆ இது கெட்டு போகாமல் நம்ம எத்த வச்சு எத்தனை வருஷம்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ஆமாம், இதுக்கு வந்து கெட்டு போகிற தன்மைன்னு ஒன்றுமே கிடையாது.
நம்ம வைக்க
உருகிற தன்மை மட்டும்தான் இருக்குது கருப்பட்டியில் வந்து. இது வந்து கெட்டு போயிருச்சு இது ஆகாதுங்கிறதே கிடையாது.
தெரியாது.
ஆமாம், உருகாமல் பார்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் சரிங்கக்கா.
ஆமாம், அவ்வளோதான்.
அப்போ எந்த இதெல்லாம்க்கா
இது வந்து நம்ம நா நாட்டு மருந்து பவுடர் பார்த்தோம்ல, அதை அப்படியே கருப்பட்டியாக நம்ம வச்சுருக்கோம். அதே பதினோரு ஐட்டம் மருந்து இதில் போட்டிருக்கோம். அந்த மருந்தை இதில் கருப்பட்டி இருக்கு.
பொடியா பொடியாகவும் வச்சுருக்கீங்க, கருப்பட்டியாகவும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், பொடியாகவும் வச்சுருப்போம், கருப்பட்டியாகவும் வச்சுருப்போம். இது ஆ இது நம்ம எந்த மாதிரி இது சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம்.
அது சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடணும் இருக்குன்னா அது பெரிய ஆளுங்க
அது டீ காஃபி சும்மா நம்ம சுடு தண்ணியில் போட்டு சாப்பிட்றது, சும்மா வாயில் அள்ளி போட்டு சாப்பிட்றது மாதிரி நல்லா இருக்கும்.
அப்போ இந்த பதினோரு வகையான நாட்டு மருந்துகள் கலக்கும் போது நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட நோய்களையும் தடுக்க முடியும்.
ஆமாம், பெண்கள்லாம் இது நல்லா சாப்பிடலாம்.
ம் என்னென்ன
பெண்கள்லாம் இது ஆ பெண்களுக்கு இது ஸ்பெஷலிஸ்ட் தான். ஆமாம், இப்போல்லாம் வந்து நீர் கட்டி அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வா இளம் பெண்கள் வந்து இதெல்லாம் வாடிக்கையாக சாப்பிட்டு வர்றப்ப இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நல்லா சாப்பிடலாம், எல்லாருக்குமே நல்லது.
வாலிப பெண்களுக்குலாம் ரொம்ப நல்லது.
குழந்தை பெற்ற பெண்கள் இதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து நல்ல கர்ப்பப்பை சுத்தமாகும். ஆமாம், குழந்தை பெற்ற பெண்கள்லாம் இதை சாப்பிட்றப்ப எல்லாருமே இதை சாப்பிடலாம்.
கர்ப்பப்பையில் பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து
குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்களும் இதை சாப்பிடலாம். அது சாப்பிட்றப்ப நம்ம என்ன சாப்பிட்டாலும் அந்த குழந்தைக்கு நல்லா ஜீரணமாகும். அந்த பாலில் இறங்கிரும்ல. அவங்க குழந்தை ஆ குழந்தைக்கும் அதில் அந்த இது வந்து நல்லாயிருக்கும்.
தாய் சாப்பிடும்போது அந்த குழந்தைக்கு
ஆண்களுக்குமே இது நல்லது தான். எப்படின்னா இதில் நிறைய மருந்துகள், அலுப்பு மருந்து மாதிரி இது வந்து போட்டு அப்போ நம்ம ஆண்கள் வந்து பகல் ஃபுல்லாக வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வந்து நம்ம நைட்டு படுக்கிறப்ப இதில் ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம்.
அழுப்பு மருந்து அப்படிங்கும்போது அப்போ குடிக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
இல்லை ஒரு வர காப்பி மாதிரி இதை போட்டு குடிச்சிட்டு நம்ம படுக்க தூங்கிட்டோம்னா, சாப்பாட்டுக்கு மேலே ஒரு டம்ளர் வர காப்பி மாதிரி போட்டு குடிச்சிட்டு படுத்தோம்னா நம்ம உடம்பு வலி முதற்கொண்டு கேட்கும், உடம்பு வலி.
சரி,
அப்புறம் ஆண்கள்லாம் இப்போ தண்ணி அடிச்சுட்டு சிசர் அடிச்சுட்டு சளி அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி எல்லாத்துக்குமே இது நல்லது. அவ்வளோ மருந்து இதில் கிடக்கும். ஆமாம், இது வந்து நம்ம வந்து சும்மா ஒரு ஸ்வீட் மாதிரி ப பதனியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி, ஆமாம், தேங்காய் மாங்காய் போட்டிருக்கோம் இதில் வந்து.
இது கொஞ்சம் மேலே தூக்கி காமிங்களேன். இதில் வந்து தேங்காய் மாங்காய் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், தேங்காய் தேங்காய் பால் எடுத்து ஊற்றி மாங்காவை துருவி போட்டு இது தேங்காய் மாங்காய் போட்டு ஸ்வீட் மாதிரி நல்லாயிருக்கும்.
ம் தேங்காய் மாங்காய்னா இதில் வந்து பணம் சார்ந்த பொருளும் கலக்குறீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், பதனி தான். பதனியில் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறோம்.
பதினஞ்சு கலக்குறீங்க.
தேங்காய் பால் ஊற்றுறதுனால தான் நம்மளுக்கு இப்படி வெள்ளையாக கிடைக்கும்.
வெள்ளை கலர் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமாம், தே ஆ சாப்பிட்டு பாருங்க. அந்த தேங்காய் பாலும் புளிப்பும் சேர்றப்ப அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இதுகள்லேயே மாறுபட்ட டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
சின்ன பிள்ளைங்களாம் அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
இது நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சரி, இப்போ இதெல்லாம்
இது வந்து நம்ம சுக்கு கருப்பட்டி, சில்லு கருப்பட்டி, சுக்கு மிளகு ஏலக்காய் மூணு போட்டு தயாரிக்கிறது. நம்ம சும்மா சாப்பிடலாம். இது வந்து நம்ம கடையில் இருந்து நானூறுரூவா போகும்.
நானூறுரூவா. அதே போல் இந்த ப இது மாங்காய்
ம் ஹோல்சேலாக வாங்கினா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம்.
தேங்காய் ப தேங்காய் பால் கிலோ என்ன?
சேம் தான். இது வந்து நம்ம மருந்து போடுறது மட்டும் நம்ம கடையில் வந்து சில்லறை விலைக்கு வந்து அறநூறுபா போடுறோம்.
ம் சரி.
ஆமாம், ஹோல்சேலாக கிலோ நம்ம ஹோல்சேலாக போட்டோம்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம்.
கிலோ கணக்குன்னு பார்த்தோம்னா குறைச்சிக்கலாம்.
ஆமாம்,
நம்ம தொலைவாசிலேருந்து வர்றவங்களுக்கு கொஞ்சம்
அது பார்த்து பண்ணிக்கலாம். நம்ம உற்பத்தி பண்ணுறதுனால எல்லா கடையோட நம்ம கடையில் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
இது
ஆ,
என்ன?
இது வந்து நிலக்கடலை போட்டு,
என்ன கட்டுறது?
ஆ நிலக்கடலையை போட்டு தயாரிச்சிருக்கோம். இது நல்லா இருக்கும். கருப்பட்டியில் வந்து நிலக்கடலையை போடுறப்ப நல்லா இருக்கும்.
ம் சரி. சின்ன பிள்ளை எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம்.
ஆ, இது நிலக்கட கடலை மிட்டாய் மாதிரி.
சா அதை சாப்பிடாத பிள்ளைய கூட அதை முட்டாய் நினச்சி சாப்பிடலாம்.
ஆ, இப்போ கடலை மிட்டாயில் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது போட்டிருப்பாங்க, இது மண்டவெல்லத்தில் போட்டிருப்பாங்க.
கடலை மிட்டாய் மாதிரி எப்படி சாப்பிடலாம்?
இது நம்ம பனங்கருப்பட்டியில் போடுறோம்.
இது சின்ன பிள்ளைகளுக்கு தீமண்டமாகவே நம்ம வாங்கி கொடுக்கலாம் போல.
ஆ, ஸ்வீட்டுக்கு முதல்ல அதை செய்யலாம்.
சரி. இது வந்து சேம் தான்.
இது அதே தான் சேம் தான். ஆ, மருந்து.
வேற என்னங்கக்கா இருக்கு நம்மகிட்ட? உள்ள உள்ளதெல்லாம் ஒரு
ஓகே.
இது வந்து பீடா பாக்ஸு,
பீடா பாக்ஸ்னு.
வெத்தலை பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ, வெத்தலை பெட்டி முதியோர்கள்லாம் போடுவாங்கல்ல.
ஆமாம், முன்னு முன்னாடிலாம் இதில் தான் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு போடுவாங்க.
ம் வெத்தலை பெட்டி.
ஆமாம், இப்போ நீட்டாக பீ மொதல் வெத்தலை பெட்டி, இப்போ பீடா பாக்ஸுங்கிறாங்க. இப்போ எல்லாம் சில்வரு அந்த மாதிரி வாங்குறாங்க. முன்னாடி கிராமங்கள்ல நிறைய பேர் இந்த இதான்.
வெத்தலையெல்லாம் பழந்ததுனால தான் இன்னைக்கு நிறைய நோய்களே வருது.
நம்ம எதுவும் பொருட்களும் வச்சுக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெத்தலைகள் தானே நிறைய நோய்களவே தீர்க்குது.
ஆமாம், நம்ம எதுவும் பொருட்களும் ஸ்டோரேஜ் பண்ணி இதில் வச்சுக்கலாம். ஆ, வச்சுக்கலாம்.
பொருள்கள் சரிங்க. இப்போ இந்த நம்மளோட வந்து கருப்பட்டி கற்கண்டு எல்லாருமே வாங்குறாங்க இல்லையா?
ம்,
இப்போ நீங்கள் அதை அதை பாக்ஸில் கொடுப்பீங்களா? இப்போ பெட்டி அதெல்லாம் பாக்ஸில் கொடுத்துருவீங்க.
நம்ம அந்த ஓ ஓலையில் அந்த சின்ன பாக்ஸ் இருக்குல்ல, அது.
அந்த பாக்ஸை காமிக்கலாமா?
ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இருக்குல்ல.
இந்த பாக்ஸில் வச்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், இதிலே போட்டு கொடுத்து விட்ருவோம். எங்கேருந்து கால்
இதில் இந்த சைஸ் மட்டும்தான் இருக்கா இல்லை பெரிய சைஸு?
இல்லை, சின்னது இருக்குல்ல, ஆ ஒரு கிலோ.
சின்னதாக இருக்குது.
இது வந்து இரநூத்தம்பது கிராம் போடலாம்.
இரநூத்தம்பது கிராம். இது ஒரு கிலோ போடலாம்.
ஆமாம், இது வந்து ஒரு கிலோ போடலாம். ஆமாம், அந்த மாதிரி சின்னது பெருசு சைஸ் வாரியாக இருக்கும்.
சரி
ஆமாம்.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றி.
ஆ, ஆமாம்.
ஆ ஓகேக்கா. ஓகே ஓகே சொல்லுங்கள்.
அது நம்ம மேரி மாதா கடைக்கு எப்போ கால் பண்ணாலும் உடனே டோர் டெலிவரி உங்களுக்கு பண்ணிடுவோம். நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நம்ம பொருள் வந்துடும். இது வந்து நம்ம விலைக்கு வாங்குறது எதாவது இல்லை, நாங்களே பதினேழுக்கு சொந்தமாக தயாரிக்கிறது. அதனால் இதில் வெளியில் நீங்கள் தரம் வந்து தெளிவாக இருக்கும், நம்பி வாங்கலாம். ஆமாம், எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை, முதல் தரமாக இருக்கும். ஆமாம், நாங்களே தயாரிக்கிறோம்.
இப்போ அல்லது சில கடைகளில் வந்து இப்போ நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்கடா வாங்கும்போது கிராமங்கள் இப்போ வந்து நீங்கள் முந்நூ முந்நூறுரூவா கொடுக்குறீங்க, முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க.
சூப்பராக இருக்குது. ம். ம்.
கிராமங்கள்லாம் சில இடங்கள் என்ன செய்கிறாங்கன்னா மீட்டோரில் வராங்க, நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அப்படி கொடுக்குறாங்க.
ம். ஆ.
அப்போ அதனால அதை அங்கேயே வாங்கிடுறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, சிலர்னு சொல்ல பல கடை பலர்னு சொல்லலாம், எல்லாருமே இது கருப்பட்டி எல்லாமே டூ டூப்ளிகேட்டு தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த டூப்ளிகேட்டும் ஒரிஜினலும் நம்ம எப்படி அதை கண்டறியணும்?
டூப்ளிகேட்டு ஒரிஜினல்லாம் ரேட்டு ரேட்டை வச்சே பாருங்களேன், நூற்றி இருபது ரூபாய்க்கு எப்படி கட்டும்?
எப்படி
நாங்கள் பதினி இறங்கி காய்ச்சுறவங்க, ஹோல்சேல் வியாபாரம் பார்க்குறவங்க நாங்கள்.
இல்லை, ஒரு சொக்கு பத் பதனியே வந்து பார்த்தோம்னா முப்பது ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படி நம்ம கருப்பட்டியை போய் நூற்றம்பது ரூபான்னு கொடுக்க முடியும்? அது கா காய்ச்சும் போது நம்மளுக்கு ரொம்ப அளவு கம்மியாயிரும்.
கட்டாதுல. ஆமாம், அதில் கரு அதில் கருப்பட்டியோட தன்மை வந்து ஒரு இருபது பர்சன்ட் கூட இருக்காது.
அப்போ வேறு இதை உடச்சி பார்த்து கண்டுபிடிக்கலாமா?
அது
இல்லைக்கா, சிலர் சொல்கிறாங்களே ஒரிஜினல் தான் மாவாக இருக்கும், அதை உடச்சி பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றாங்க.
சத்துணவு மாவை போட்டு வச்சுருக்குது.
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
உட உடச்சி பார்த்தா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கல் மாதிரி இருக்கும்.
கல் மாதிரி டூப்ளிகேட் வந்து கல் மாதிரி இருக்கும், ஒரிஜினல் மாவாக இருக்கும்.
ஆமாம். ஆ, கல் மாதிரி இருக்கும். ஆமாம், இது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அது கொஞ்சம் வாசனை இல்லாமல் இருக்கும்.
ம் சரிங்க, தேங்க்ஸுங்கக்கா.
அந்த மாதிரி இருக்கும். ஆமாம். ஆ,
அக்கா நம்பரை சொல் சொல்லுவாங்க, நீங்கள் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. வேணும்னா அக்கா கிட்ட நேரடியாக ஆர்டர் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அக்கா கடையிலே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பரை மட்டும் சொல்லுங்கக்கா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி மூணு எழுபத்தி ஆறு இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு எப்போதும் நீங்கள் கால் பண்ணலாம். இருபத்தி நாலு மணி நேரம் கால் பண்ணலாம். நீங்கள் உங்கள் அட்ரஸை எங்கள் இதான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் உங்கள் அட்ரஸை வா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் எப்போ எப்போ வேணாலும் கல் கல்கண்டு, கருப்பட்டி, கருப்பட்டி தூள் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. சுக்கு கருப்பட்டி இருக்குது நம்மகிட்ட, வந்து நாட்டு மருந்து கருப்பட்டி, கருப்பட்டி பவுட்ரு எல்லாமே இருக்குது. ஓ ஓலை பொருள்கள் இருக்குது. எப்போ வேணாலும் கால், எந்த பொருள் வேணாலும் கால் பண்ணிங்கன்னா அனுப்பிடுவோம்.
பனை சார்ந்த அனைத்து பொருட்களும் கிடைக்கும்.
ஆமாம், பனை சார்ந்த அனைத்து பொருள்களுமே நம்மகிட்ட கிடைக்கும். இது வந்து நாங்கள் விலைக்கு வாங்குறது கிடையாது, நாங்களே பதனி இறக்கி காய்ச்சி உற்பத்தி பண்ணுறது. நம்பிக்கையோடு வாங்கலாம். யார்? அவரே.